கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட திருவசனம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் அதன் 29வது வசனம். என் சுயாதீனம் மற்றொருவனுடைய மனசாட்சியினால் குற்றமாய் எண்ணப்படுவது என்ன? அன்பானவர்களே, சுயாதீன பிரமாணத்தை குறித்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். கடந்த 2 பதிவிலே சுயாதீனம் என்றால் என்ன என்பதையும், அதற்கு அடுத்த பதிவிலே சுயாதீன பிரமாணம் என்றால் என்ன என்பதையும் உங்களோடு பேசினேன். ஆண்டவருடைய கிருபை இந்த பதிவிலே சுயாதீனத்தை எப்படி கை கொள்ள வேண்டும் அல்லது சுயாதீனத்தை எப்படி அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை குறித்து இந்த பதிவின் மூலமாக உங்களோடு பேசலாம் என்று சொல்லி விரும்புகிறேன். ஆவியானவர் தாமே உதவி செய்வாராக. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியில் என் சுயாதீனம் மற்றொருவனுடைய மனசாட்சியினால் குற்றமாய் எண்ணப்படுவது என்ன? அன்பானவர்களே, சுயாதீனம் என்றால் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். நம்முடைய மனதின்படி நாம் வாழுகிற அந்த வாழ்வைத்தான் சுயாதீனம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது நம்முடைய மன விருப்பத்தின்படி நாம் வாழ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சுதந்திரம் அல்லது ஒரு உரிமையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையினால் மறுபடியுமாக சம்பாதித்து அதை நமக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். உலக அளவில் ஒரு சில நாடுகளை தவிர எல்லா மனிதருக்கும் இந்த சுயாதீனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் இந்த சுதந்திரத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை யார் கொடுத்தார் என்பதை அறியாமல் இருந்தாலும் சுதந்திரமாக மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த சுயாதீனமுடைய அந்த மனிதன் கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், மெய்யான அந்த சுயாதீனம் விடுதலை என்பது பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகிற ஒரு காரியத்தை தான் மெய்யான விடுதலை அல்லது சுயாதீனம் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால், உலகம் முழுவதும் சுதந்திரமாக சுயாதீனம் உள்ளவர்களாக வாழ்ந்தாலும் அவர்கள் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலேயே இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஒரு மனிதன் விடுதலையாகி சுயாதீனம் உள்ளவனாக சுதந்திரமாக வாழ அவனுக்கு அனுக்கிரகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த சுயாதீனத்தை நாம் எப்படி அனுசரிக்க வேண்டும் என்று சொன்னால், எதுவரைக்கும் இன்னொரு மனிதனுக்கு இடரில்லாத வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளுவோமோ அதுவரைக்கும் அது நமக்கு எந்த ஒரு அதனால எந்த ஒரு கேடும் இல்லை. ஆனால் நம்முடைய சுயாதீனம் இன்னொருத்தருக்கு இடரலாக இருக்கக்கூடாது என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. இந்த காரியத்திலையும் இதை நாம் எப்படி அனுசரிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் நமக்கென்றே வாழாமல், மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், வேதம் என்ன போதிக்கிறது என்று சொன்னால், சுயாதீனம் உள்ளவர்களாகிய நாம் நமக்கென்றே வாழாமல் பிறருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார் கொரிந்தியருக்கு எழுதின முதலாவது நிருபத்தில் சொல்லும்போது 10:29 என் சுயாதீனம், எனக்கு உண்டாயிருக்கிற உரிமை, அதிகாரம், சுதந்திரம் மற்றொருவனுடைய மனசாட்சியினால் குற்றமாய் எண்ணப்படுவது என்ன? நான் சுதந்திரமாக சுயாதீனமாக எல்லாம் செய்ய, அதாவது எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாம் தகுதியாய் இராது. ஆமென். தகுதியாய் இருக்கிற எல்லாவற்றையும் செய்ய அனுபவிக்கிற நான், ஆனால் இன்னொருவனுடைய மனசாட்சியினால் நான் குற்றமாக எண்ணப்படுவது என்ன என்று சொல்லி அவர் சொல்கிறார். மற்றவருடைய மனசாட்சியினால் நாம் குற்றமில்லாத ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் வேதம் நமக்கு போதிக்கிறது. ஏனென்று சொன்னால், கலாத்தியர் 6:2 சொல்லுகிறது, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கிறிஸ்து நமக்கு மாதிரியாக இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சிலாக்கியம் விலையேற பெற்றது, மனிதனுடைய சாமர்த்தியத்தினால் உண்டானது அல்ல. இதை நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்து நமக்காக சம்பாதித்திருக்கிறார். இதை பெற்றுக்கொண்ட நமக்கு ஈவாக கிருபையாக இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பெற்றுக்கொண்ட நாம் இன்னொரு ஒரு கிடறலான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அது மாத்திரமல்லாமல் இன்னொருவருக்கு பிரியமாக வாழும்படியாகவும் இன்னொருடைய பாரத்தை நாம் சுமந்து கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றும்படியாகவும் வேதம் நமக்கு போதிக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கலாத்தியர் 5:13 இவ்வாறாக சொல்லுகிறது, சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். மிகவும் முக்கியமான ஒரு காரியம், மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரிக்க கூடாது. மாம்ச சிந்தை மரணம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் மறுபடியுமாக நாம் அடிமைத்தனத்துக்குள்ளாக சிக்கிக்கொள்ளுகிற காரியம் உண்டாயிருக்கும். அப்படிப்பட்ட காரியங்கள் அநேகர் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்றிருந்தும் சத்தியத்தை அறிந்து கொள்ளாதபடி உலக பிரகாரமான வாழ்க்கையில் அநேக விதமான சூழ்நிலையில் மனிதர்கள் அடிமைப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியும். கிறிஸ்தவம் போதிக்கிற சத்தியத்தை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நோக்கம் இம்மைக்குரியது அல்ல. நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும். நித்திய ஜீவனை தருவேன் என்பதை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் மறந்து போகக்கூடாது. அநேகர் இந்த காரியத்திலிருந்து வழிவிலகி இருக்கிறார்கள். கிறிஸ்தவம் இன்றைக்கு திசை திருப்பப்பட்டிருக்கிறது. உலக பிரகாரமான ஆசா பாசங்களை குறித்தும் ஆசீர்வாதங்களை குறித்தும் போதிக்கிறவர்கள் அநேகர் எழும்பியிருக்கிறது மாத்திரமல்லாமல் இப்படிப்பட்ட போதனைகளை விரும்புகிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தத்துக்குரிய காரியமாக இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து அவர் பட்ட பாடுகளை குறித்து கரிசனை இல்லாமல் அது அவர்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக தோன்றுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை விட்டு வழிவிலகி சென்று விடாதீருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன் என்று சொல்லிதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அதாவது ஐஸ்வர்யவான் அல்லது செழிப்பாக வாழுவது என்பது தவறு அல்ல. ஆனால் சுகபோகமாக வாழ்வது என்பது தவறு. சுகபோகமாக வாழுகிறவன் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவசியம் அல்ல. அவன் தரித்திரனாக இருந்தாலும் தன்னுடைய மனதின்படி தான் சம்பாதிக்கிற அத்தனை பணத்தை செலவழித்து சுகபோகமாக வாழுகிற தரித்திரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் செழிப்பாக இருந்தாலும் சுகபோகமாக வாழாமல் தேவனுக்கு பிரியமாகவும் மற்ற மனிதருக்கு இடரல் உண்டாக்குகிற விதமாக இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை உன்னத உத்தமமாக அமைத்துக் கொள்கிற மனிதர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்கிறேன். அப்படிப்பட்ட வாழ்க்கை கர்த்தர் நமக்கு தர சித்தமுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கை இன்னொருத்தருக்கு இடரலாக இருக்கக்கூடாது, இன்னொருத்தருக்கு பாரமாக இருக்கக்கூடாது. இதைத்தான் வேதம் நமக்கு போதிக்கிறது. அதை மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரிக்க கூடாது. வேதம் தெளிவாக சொல்ல, ஒருவர் அன்பினால் ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். எவ்வளவு ஒரு தாழ்மையான காரியத்தை செய்யும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. அன்பினால் ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். இப்படி நாம் சுயாதீனத்தை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பேதுரு சொல்லும்போது 1 பேதுரு 2:16 சொல்கிறார், சுயாதீனம் உள்ளவர்களாக இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு முடலாக கொள்ளாமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளை, நாம் சுயாதீனம் உள்ளவர்கள் தான். ஆனால் நம்மை கிரயத்துக்கு பெற்ற இரத்தத்தை கிரயமாக சிந்தி நம்மை சம்பாதித்திருக்கிற நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் அடிமையாக இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. சுயாதீனம் உள்ளவர்களாக இருந்தும் அந்த சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு, எனக்கு எல்லாம் செய்ய உரிமை உண்டு என்று சொல்லி தீமையான காரியங்களை செய்யாமல், துர்க்குணத்திற்கு மூடலாக கொள்ளாமல், பக்தி வேஷத்தை தரித்து கொண்டிருந்து அந்தரங்க வாழ்க்கையில் துர்க்குணம் உள்ளவர்களாக இராமல் தேவனுக்கு அடிமைகளாக இருங்கள். தேவனுக்கு பிரியமாக வாழ பிரயாசப்படுங்கள். ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்னும் வேதம் நமக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால், பிலிப்பியர் 2:4 சொல்கிறது, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நம்முடைய பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்பதை நோக்காமல் பிறருக்கானவன், நம்முடைய அண்டை வீட்டில் வசிக்கிறவர்கள், நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள், நம்முடைய ஆலயத்துக்கு வருகிறவர்கள், நம்முடைய சபையில் வந்து கர்த்தரை ஆராதிக்கிற சொந்த, அதாவது விசுவாசிகள், இவர்களையெல்லாம் நோக்க வேண்டும். இவர்களுடைய காரியங்களெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். நமக்கு நமக்கு என்று வாழும்படியாக வேதம் நமக்கு போதிக்கவில்லை. மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை ஒன்று கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்று கொண்டு போவதும் இல்லை. நல்லவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் ஆஸ்தியை வைக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட வசனங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற தேவ ஜனம் ஆதி காலத்தில் அப்போஸ்தல நடவடிக்கைகளில் சொல்லப்பட்டுள்ள தங்களுடைய ஆஸ்திகளெல்லாம் காணியாட்சிகளெல்லாம் விற்று அப்போஸ்தலருடைய பாதபடிகளை வைத்து தங்களுக்கு அவரவர் எந்த ஒரு பொருளையும் தங்களுடையது என்று சொல்லி யாரும் சொல்லாமல் பகிர்ந்து உண்ட அந்த காரியத்தை மறந்து போனார்கள் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களுக்கும் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள வாக்குத்தத்தங்களுக்கும் வித்தியாசம் உண்டு. நம்முடைய வாழ்க்கை பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்காதபடி புதிய ஏற்பாட்டில் பரிசுத்தவான்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை ஒப்பிட்டு பார்த்து அப்படி வாழும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. ரோமர் 15:2 இவ்வாறாக சொல்லுகிறது, நம்மில் ஒவ்வொருவரும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். சுயாதீனம் உள்ளவர்களாகி நாம் நமக்கே பிரியமாக நடக்காமல் பிறன் நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள், நம்முடைய அண்டை வீட்டார், அவர்களுக்கு பிரியமாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி வேதம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. 1 கொரிந்தியர் 8:13 சொல்கிறது, போஜனம் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்கினால் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்காதபடிக்கு என்றைக்கும் மாம்சம் புசியாதீர்கள். சாப்பிடுகிற ஒரு காரியத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் சொல்கிறார், சாப்பாட்டு விஷயத்தில் மாம்சம் புசிக்கிறது, போஜனம் மாம்சத்தை குறித்து சொல்லுகிற மாம்சம் புசிக்கிற காரியத்தில் அந்த நான் மாம்சம் புசிக்கிறது என்னுடைய சகோதரனுக்கு இடரல் உண்டாக்கினால், ஏனென்று சொன்னால் எல்லா ஜாதியாரும் ஒருமித்து செயல்பட, அதாவது நடக்கிற ஒரு வழிதான் கிறிஸ்தவம். இந்த எல்லா ஜாதியாரும் நடக்கிற அந்த கிறிஸ்தவத்தில் எல்லா ஜாதியாரும் பலவேறு சூழ்நிலைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஒரே பாதையில் நடக்கிற அந்த சூழ்நிலையில் பலவிதமான சூழ்நிலைக்குள் வாழ்ந்தவர்களாக இருக்கலாம். மாம்சம் புசிக்கிறவர்களும் உண்டு, மாம்சம் புசியாது இருக்கிறவர்களும் உண்டு. நம்மோடு வாழுகிறவர்கள் மாம்சம் புசியாது இருப்பார்கள் என்று சொன்னால் அது மாம்சம் புசிப்பது தவறு என்று சொல்லி எண்ணப்படுகிற சகோதரன் நம்மோடு இருப்பான் என்று சொன்னால் அவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி மாம்சம் புசியாதிருப்பேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் சொல்கிறார். ஒரு சாப்பாட்டு காரியத்தை குறித்து அவர் சொல்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் கை கொள்ளும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. அன்பானவர்களே, சுயாதீனத்தை நமக்கே பிரியமாக வாழாமல் மற்றவருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக நாம் அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. யாக்கோபு சொல்லும்போது 5:20, தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். பேதுரு சொல்லும்போது 1 பேதுரு 4:8 இவ்வாறாக சொல்கிறார், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமாக அன்புள்ளவர்களாக இருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். மெய்யான அன்பு ஒருவனிடத்தில் இருக்குமானால், வேஷம் போடுகிற அன்பு அல்ல, அதாவது உண்மையான அன்பு இருக்குமானால், வசன யாக்கோபு இவ்வாறாக சொல்லுகிறார், தப்பி போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்பன். ஒரு மனிதனை கிறிஸ்துவுக்குள்ளாக நடத்துகிற ஒரு காரியம் அன்பு. அந்த காரியம் ஒரு ஆத்துமாவை மரணத்தின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். அந்த திரளான பாவங்களை மூடுகிற ஒரு காரியத்தை தான் பேதுரு அன்பு என்று சொல்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய நடத்தை எப்படி இருக்கிறது என்பதை நிதானித்து அறிய வேண்டும். நம்மை நாமே நிதானித்து அறிவோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உலகத்தை நாம் பார்க்கக்கூடாது. இன்றைக்குள்ள கிறிஸ்தவத்தில் நடக்கிற காரியங்களை பார்க்காதீருங்கள். சத்திய வேதத்தை பார்த்து அந்த வசனங்கள் சொல்கிற விதத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஒருவரையாவது கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் நடத்துகிறோமா? அதாவது ஒருவரையாவது ரட்சிப்பின் பாதையில் நடத்துகிறோமா? அந்த ஒருவரை நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக நடத்தி ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி விட்டால் திரளான பாவங்களை மூடுவான். அது அன்பு என்று சொல்ல. இப்படிப்பட்ட காரியங்களில் நம்ம முயற்சி செய்வோம். கர்த்தர் பெரியவர், நல்லவர், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவே கர்த்தர் சிலுவையிலே நமக்காக மரித்தார் என்பதை அறிந்து நாம் செயல்படுவோம். நம்முடைய சுயாதீனம் இன்னொருத்தனுடைய மனசாட்சிக்கு குற்றமாக எண்ணப்படக்கூடாத அளவில் நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் நாம் பாக்கியமுள்ளவர்கள். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காணொளியின் மூலமாக கர்த்தாவே, இந்த சுயாதீனத்தை எப்படி அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி பேச கிருபை பாராட்டினீர், உமக்கு நன்றி. இதை காண்கிற கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தாவே சத்தியத்தை அறிந்து அதன்படி செயல்பட உதவி செய்யுங்க. உம்முடைய வல்லமை விளங்கட்டும் அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொருவரும் மெய்யான விடுதலை சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளட்டும். மற்ற பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான செயல்களை செய்து ஒருவரையாவது ரட்சிப்பின் பாதையில் நடத்துகிற கிருபை வரங்களை தாங்க கர்த்தாவே. பிறனோடு அன்பாய் இருக்கிற அனுபவங்களை ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதிங்க. குறைவுகளை நீக்கி போடுங்க, தரித்திரத்தை மாற்றி போடுங்க, கடன் பாரங்கள் வியாதிகளிலிருந்து விடுதலை தாங்க. உம்முடைய சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதா. அடியேன் அப்பிரயோஜனமானவன், அடியனுடைய கடமை மாத்திரம் செய்தேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் உள்ள பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.